அன்பார்ந்தவர்களே, இறைவன் ஒளியாயிருக்கிறார். இறைவன் தந்த ஒளியை விட்டுவிட்டு ஒளியை போதிப்பவர்களின் பின்னால் ஓடாதீர்கள். போதகர்களும் ஊழியக்காரர்களும் பாதை காட்டுபவர்கள். நம்முடைய இலக்கோ இயேசு கிறிஸ்து மட்டுமே. மனிதன் வழி நடத்தலாம், வழிகாட்டலாம், ஆனால் மீட்பு தருபவரோ இறைவன் மட்டுமே. போதகர்கள், குருக்கள், ஊழியக்காரர்கள் மீது நம்பிக்கை வைக்காமல் போதனை மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்பதை சுவைத்து பார்த்து நிலைவாழ்வை சுதந்தரிப்போம். 1 யோவான் 2:27. நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள் பொழிவு உங்களுள் நிலைத்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு எவரும் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. மாறாக நீங்கள் அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அருள் பொழிவால் அனைத்தையும் கற்றுக்கொள்கிறீர்கள். அவ் அருள் பொழிவு உண்மையானது, பொய்யானது அல்ல. நீங்கள் கற்றுக்கொண்ட அருட்பொழிவுக்கு ஏற்ப அவரோடு இணைந்து வாழுங்கள். எங்கள் அன்பு ஆண்டவரே, நீர் தந்த அருள் பொழிவு எங்களுள் இருக்கிறது. இந்த அருட்பொழிவுக்கு ஏற்ப நாங்கள் வாழ உம்முடைய அருளை தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.